ம்.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கீழே வந்து இந்த பழனி போகிற ரோட்டில் ஆத்தூர்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்து வழியை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு kodaikanalுக்கு ஒரு பாதை இருக்குது. அந்த பாதை வந்து இப்போ தாண்டிக்குடி, panaikadu அந்த ரூட்டு போகும். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ரூட்டு. ரொம்ப ஒரு த்ரில்லிங்காக இருக்கும் அனுபவம். ரோடுனா அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா அனுபவிக்கலாம். இந்த ரோட்லேயும் ஒரு நாளைக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பயணம் எப்படி இருக்குன்னு. வாங்க மேலே panaikadu போவோம், பார்ப்போம். ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு டேஞ்சரான ரோடு தான். ரொம்ப சேஃபாக வரணும். ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா தடுப்பு சுவர்னா அதிகமாக கிடையாது. ஃபுல்லாக செம்ம பள்ளத்தாக்கு. நல்லா நம்ம கவனமாக அந்த ரோட்டில் போகணும், பார்த்து வாங்க. ரோடு சின்ன ரோடு தான், ஆனால் லைட்டாக கொஞ்சம் தூரம் மேலே போனாலே கூலிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மீனாட்சி ஊத்துன்னு ஒரு ஊர் இருக்குங்க எனக்குள்ள. அது வந்து நம்ம கீழே இறங்கி போனோம். பார்த்தீங்கன்னா பழைய காலத்து அடிகோலான வச்சுருக்காங்க. இதுதான் பஸ் ஸ்டாண்டு. அங்கே ஒருத்தர் பாவம் பஸ்ஸுக்கு நின்றுட்டு இருக்காரு. நிறையா அந்த ரோட்டில் வந்து சிறுத்தைகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தனியாக அங்கேயும் போகாதீங்க, கவனமாக போகணும். இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஃபுல்லாக மிளகு, காஃபி எஸ்டேட். அந்த மாதிரி அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொடியாக இருக்க போது பார்த்தீங்களா, அதில் தான் மிளகு இருக்குது. அந்த தென்னை மரமாக இருக்கிற ஃபுல்லாக பாக்கு மரங்கள். கீழே பார்த்தீங்கன்னா காஃபி எஸ்டேட்டு ஃபுல்லாக பார்க்குறதுக்கே ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் இந்த பாதையிலையும் ஒரு நாளைக்கு வந்து ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டு பாதை இல்லை பழனி பாதையில் தான் kodaikanal போயிருப்பீங்க. இது நல்லா ஒரு த்ரில்லிங்கான ரோடாக இருக்கும். எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடு தான். நைட் டயத்தில் ட்ராவல் பண்ண வேணாம், ஏன்னா ஃபுல்லாக ஒரு வெளிச்சம், அந்த ஊர்கள்லாம் ரொம்ப தள்ளி தள்ளி இருக்கும். எதுவும் வண்டி பிரேக் டவுன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால் எப்பயும் நைட் ட்ராவலை தவிர்த்துட்டு பகலே ட்ராவல் பண்ணுங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் பார்த்து ரசிங்க.
கையெடுங்க. வெள்ளக்காரி கரை மஞ்சள் பழம். சரிங்களா? ஒரு 5700 ரூபாய்க்கு ஃபோனை முடிச்சிட்டேனா ரொம்ப காசு போட்டு முடக்காம. இங்கே இதை காட்டுங்க சார், இந்த கேட்டை காட்டுங்க, என்ன போட்டிருக்கு நல்லா காட்டுங்க. எஸ்டேட்டு இது, எஸ்டேட்டு போகிறதுக்கு நல்லா பிரமாதமாக ஒரு பாதை வச்சுருக்காரு.
வீடியோவில் அந்த கோடெல்லாம் தெரியாதுல்ல?
தெரியாது. பஸ்ஸு போகுது, பஸ்ஸு வத்தலக்குண்டுக்கு இந்த ரூட் வழியாக. ஃபுல்லாக காப்பி எஸ்டேட்டு, மிளகு, இந்த விவசாயம் தான் நிறையா இருக்குது. டவுன் டவுன் லைட்டாக டவுன் லைட்டாக அங்கே. ஓகே. பாண்டி முனீஸ்வரர் ஆலயம்.
என்னது அதுக்குள்ள நீங்க போய்கிட்டே இருக்கீங்க.
வியாபாரம் பார்க்கணும்னா
நீங்க வந்துட்டீங்க, நான் என்ன செய்ய?
இப்போ வந்து ஒரு வழியாக நம்ம வந்து panaikadu கிட்ட நெருங்கிட்டோம். அந்த அருக்கு பாருங்கள், அதான் நம்ம panaikadu இப்போ போக போகிற ஏரியா. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப இருட்டிருச்சு. நம்ம வந்து முன்னையே சொன்ன மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்க தான் வந்தோம். அதனால் உங்களுக்கு நல்ல பிளேயர்ஸ்னால் காட்ட முடியல ஃப்ரெண்ட்ஸ், கோச்சுக்காதீங்க. இன்னொரு நாள் கண்டிப்பாக நம்ம முழுசாக panaikadu ஏரியாவில் இதை சுற்றி என்னென்ன கிராமங்கள் இருக்குது, எந்த அளவுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து நான் உங்களுக்கு காட்டாமல் விட மாட்டேன். இன்னொரு நாள் கண்டிப்பாக காட்டுறேன். இப்போ தான் அந்த யானைனா சாணி போட்டு போயிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப டேஞ்சரான பிளேஸு. எனக்குள்ளே வந்து பார்த்து தான் நீங்கள் நடமாடணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது ஏரியாவே. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான். அங்கே பார்த்தீங்கன்னா மிஸ்ட்னா மூடிட்டு இருக்குது. அது ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா அந்த பக்கம் kodaikanalே வந்துடும். panaikadu தாண்டிங்கன்னா kodaikanal மெயின் ரோடு வந்துடும். அதுலேருந்து போனீங்கன்னா kodaikanal தான். நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். இன்றைக்கி டைம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே டைம் எங்களுக்கு கிடைக்கல. ரெண்டு சீன் நல்லா பிடிச்சிக்கங்க, கையை வச்சு மறைக்காங்க.
ரெக்கார்டு ஓடுதா? மாடு இருக்கா?
பூரா மாடு தான்.
அந்த உங்களுக்கு பயம் இல்லை, இங்கனக்குள்ளே இருக்குது. இப்போ போதும் விடுங்க.
போதுமா?
ம், இங்கே தான் ஊற்று இருக்கு. டீ சாப்பிடுவோமா போய்?
வேணாஞ்சி, திருப்புங்க, கீழே இறங்கி போய் பார்த்துக்குருவோம்.
என்ன செல்லு கடை
தாங்க மாட்டேன் நான்.
பார்த்துருவோமா?